கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் அதிகாலை வேளையிலே கர்த்தரை ஆராதிப்பதற்கும் அவருடைய ஜீவ வசனங்களை தியானிக்கிறதற்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த ஆசீர்வாதமான வேலைக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இதற்கு வாய்ப்பளித்து இந்த தருணத்தை கைகூட்டி வர பண்ணுகிற பரிசுத்த சேனை ஊழியர்கள், தலைவர்கள், விசுவாசிகளுக்கும் என்னுடைய நன்றிகள் பாராட்டுகளும் உரித்தாவதாக. தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் வசனம் 3 முதல் 7 வரைக்கும். 1 சாமுவேல் 24 3 முதல் 7 வரைக்கும். இதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு, கர்த்தர் ஒருவரே பதிலுக்கு பதில் செய்கிறவர் மனிதன் அல்ல. கர்த்தர் ஒருவரே பதிலுக்கு பதில் செய்கிறவர் மனிதன் அல்ல. இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, உங்களுடைய ஜீவ வசனங்களை எங்களுக்கு போதித்தருளுவீராக. இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் உம்மிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய வேத சத்தியங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். இந்த வேளையை மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக எங்களுக்கு ஆசீர்வதித்தாரும். துதி கன மகிமை நீர் ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
இந்த சவுல் ராஜா, தாவீது ராஜா அவர்களுடைய நாட்களிலே, இதற்கு முன்பு அந்த இஸ்ரவேல் தேசத்திலே 12 கோத்திரங்கள் மத்தியிலே எந்த ராஜாவும் இல்லாதிருந்தார்கள். இந்த இஸ்ரவேலர் ராஜாவை கேட்டார்கள். ஆகவே கர்த்தர் அவர்களுக்கு அவருடைய விண்ணப்பங்களுக்கு செவி சாய்த்து மற்றும் அந்த நாட்களில் இருந்த சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு சவுல் ராஜாவை ஏற்படுத்தினார். அது நிமித்தமாக அவர் அந்த 12 கோத்திரங்களான அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்தார். அவர்கள் மேல் அரசாட்சி செய்து அண்டை நாடுகளிலிருந்து அண்டை நாட்டு மக்களிடமிருந்து அவர்களை பாதுகாத்து யுத்தங்களை எல்லாம் நடத்தி அந்த ஜனங்களை வழிநடத்தி வந்தார். அந்த நாட்களிலே அந்த சவுல் ராஜா முழுவதுமாக கர்த்தருக்கு செவி சாய்த்து கர்த்தரை மகிமைப்படுத்தாத காரணத்தினாலே கர்த்தர் மிகவும் துக்கப்பட்டார். சாமுவேல் தீர்க்கதரிசியும் அதை குறித்து மிகவும் வேதனை அடைந்தார். ஆகவே இந்த தாவீது எண்ணப்பட்ட ஒருவரை கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களின் மேல் ராஜாவாக மனதில் வைத்து அவரை அபிஷேகம் பண்ணும்படியாக சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு கட்டளையிட்டு அவ்விதமாக அது அந்த தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டார். ராஜாவாகும்படியாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். ஆனால் அவர் ராஜாவாகவில்லை. சவுல் தான் ராஜ்யபாரத்தை பொறுப்பேற்று ராஜாவாக இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்தார். அந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெலிஸ்தியர்களோடு யுத்தம் இருந்தது. அப்பொழுது அந்த பெலிஸ்தியர்களுக்கு ஒரு பிரதிநிதியாக கோலியாத் என்கிறவன் எழும்பி, அவன் ஒரு ராட்சசன். அவன் எழும்பி எனக்கு என்னோடு யுத்தம் செய்ய இஸ்ரவேலிலிருந்து ஒருவரை அனுப்புங்கள், அப்படியானால் அவன் எங்களை ஜெயித்து விட்டால் நாங்கள் உங்களுக்கு அடிமைகளாகி விடுவோம், நான் அவனை ஜெயித்து விட்டால் நீங்கள் யாவரும் எங்களுக்கு அடிமைகளாக வேண்டும் என்று அந்த ஒப்பந்தத்தோடு அவன் ஒவ்வொரு நாளும் வந்து அவன் சத்தமிட்டு சொல்லுவான். தாவீது அங்கு செல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அதை கேட்டார். அப்பொழுது சவுல் ராஜாவுடைய உதவியோடு கர்த்தருடைய ஏற்பாட்டின் பிரகாரம் இந்த தாவீது அந்த கோலியாத்தை தோற்கடிக்க நேர்ந்தது. அது நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெரிய வெற்றி கிடைத்தது. பெலிஸ்தர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். கோலியாத்து கொல்லப்பட்டார். இப்பொழுது புகழ் பெருமை இந்த தாவீதுக்கு உண்டானது. இதை கேட்ட இந்த சவுல் ராஜாவுக்கு இந்த தாவீதின் மேல் பெரிய பொறாமையும் அவரை அழிக்க வேண்டும் என்ற மனப்பான்மையும் உண்டானது. அது நிமித்தமாக இந்த தாவீது அவர் அந்த இஸ்ரவேல் தேசத்திலே தன்னுடைய உயிருக்காக, உயிர் தப்பி ஓடுவதற்காக அவர் பல இடங்களுக்கு சென்றார். இதற்குள்ளாக தாவீதோடு அநேக புறக்கணிக்கப்பட்ட மக்கள் கூடிக்கொண்டார்கள். அவர்களோடு சேர்ந்து இந்த தாவீது மலைப்பிரதேசங்களிலே, என்கேதி என்று சொல்லப்பட்ட காட்டு பிரதேசங்களிலே, செழிப்பான காட்டு பிரதேசங்களிலே அவர் தன்னை ஒளித்து சவுல் ராஜாவுடைய சதிக்கு தன்னை ஒளித்து தன்னுடைய ஜீவனுக்காக அவர் போராடி கொண்டிருந்தார். அந்த நாட்களிலே இந்த சவுல் ராஜா தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு 3000 போர் வீரர்களோடு இந்த தாவீதை வேட்டையாடி அவரை கண்டுபிடித்து அவரை அழித்து போடுவதற்காக முயற்சி செய்கின்றார். அந்த நாட்களில் தான் இந்த சம்பவம் நடக்கின்றது. 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே பார்க்கும்போது இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வழியோரத்தில் இருக்கிற ஆட்டு தொழுவங்கள் இடத்தில் அவன் வந்தபோது ஒரு கெபி இருந்தது. அதிலே சவுல் மலஜலாதிக்கு போனான். தாவீதும் அவன் மனுஷரும் அந்த கெபியின் பக்கங்களில் உட்கார்ந்திருந்தார்கள். இப்பொழுது அது இரவு வேளையாக இருந்திருக்க முடியும். ஏனென்றால் இரவு வேளையாக இருக்கும்போது அங்கு யார் இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியாது. மற்றும் சில கதிகளிலேயும் பகல் வேளையிலையும் கூட இருட்டாகத்தான் இருக்கும், நமக்கு தெரியாது. எந்த போதிலும் அந்த சவுல் ராஜாவுக்கு அர்ஜென்டாக அவர் போக வேண்டி இருந்தபடினாலே தனிமையாக அந்த குகைக்குள்ளே சென்றார். அப்பொழுது அவர் எதையும் யாரையும் கவனிக்கவில்லை, யாரையும் பார்க்கவில்லை. அவர் தன்னுடைய கடமையாக தன்னுடைய வேலையை பார்க்கின்றார். அவருடைய மெய் காவலர்கள் அந்த குகைக்கு வெளியிலே நின்று இருந்திருக்கலாம். ஆனால் அந்த குகைக்குள்ளே தாவீதும் அவரோடு மனிதர்களும் அந்த கெபியின் ஓரத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். எந்த அரவனும் இல்லாமல், எந்த சத்தமும் இல்லாமல், எந்த ஒரு சத்தமும் கேட்காமல் அவர்கள் பதுங்கி அங்கிருந்தார்கள். இது வந்து இந்த பட்டாளத்திலே, இராணுவத்திலே, இன்னும் காவல்படை மற்றும் ரகசிய சேவை செய்கிறவர்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். எந்த ஒரு சத்தமும் இல்லாதபடிக்கு பதுங்கி இருக்கும் ஒரு படிப்பை அவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எவ்வளவு பேர் இருந்தாலும் ஒரு சத்தம் கூட கேட்காதபடிக்கு அவர்களால் பதுங்கி இருக்க முடியும். அதிகமாக இருந்த வேளையிலே அவர்கள் இவ்விதமாக இந்த சவுல் ராஜா உள்ளே வருகிறதை கவனிக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய உள்ளத்திலே பல எண்ணங்கள் ஓடுகின்றன. அதில் ஒன்றுதான் இந்த 1 சாமுவேல் 24 4ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது தாவீதின் மனுஷர் அவனை நோக்கி, இதோ நான் உன் சத்துருவை உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன், உன் பார்வைக்கு நலமானபடி அவனுக்கு செய்வாயாக என்று கர்த்தர் உன்னோடே சொன்ன நாள் இதுதானே என்றார்கள். தாவீது எழுந்திருந்து போய் சவுலுடைய சால்வையின் தொங்கலை மெல்ல அறுத்து கொண்டான். இப்பொழுது தாவீதுக்கு ஒரு பெரிய சோதனை. இந்த தாவீதை வேட்டையாடி கொண்டிருக்கிற, பிடித்து கொன்று போட வேண்டும் என்று துணிந்து நிற்கின்ற அந்த தேசத்து அரசன், அவருடைய இராணுவம் எல்லாம் அங்கு கூடியிருக்கின்றார்கள். சவுல் அந்த தேசத்து ராஜா இப்பொழுது அந்த குகைக்குள்ளே தனிமையாக வந்திருக்கின்றார். ஆகவே தாவீதோடுள்ள மக்கள் இந்த தாவீதை தன்னுடைய தாவீதின் கையே அந்த தாவீது உடைய ஜீவனை வாங்க தேடுகிற சவுல் ராஜாவின் மேல் போடும்படியாக அந்த அவனோடு உள்ள மக்கள் அவனை உற்சாகப்படுத்துகின்றார்கள். அதுவும் கர்த்தர் சொன்னார் என்று அந்த வேத வாக்கியத்தை அவனுக்கு ஞாபகப்படுத்துகின்றார்கள். இவ்விதமாக இந்த தாவீது சோதனைக்குள்ளாக கடந்து செல்கின்றார். ஆனால் அவர் கர்த்தரோடு நெருங்கி இருக்கின்றவர், கர்த்தருடைய ஆலோசனை தேடுகின்றவர், கர்த்தர் சொல்கிறதை மாத்திரம்தான் செய்கிறவர். ஏனென்றால் அவர் கர்த்தர் மேல் விசுவாசித்து கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர். அந்த தாவீதிலே எந்த ஒரு குற்றமும் காணப்படவில்லை என்றுதான் சொல்ல முடியும். ஆகவே அவர் அந்த தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட அந்த சவுல் ராஜாவை கொன்று போடுவதற்கு அவர் இந்த தாவீதோடு உள்ள மக்களுக்கு அனுமதி கொடுக்கவில்லை, தானும் அதை செய்ய முன்வரவில்லை. ஆனால் அந்த சவுல் ராஜாவிடம் அருகாமையிலே சென்று அவர் உட்கார்ந்திருக்கும் போது அவர் மேல் தொங்கிக் கொண்டிருந்த அந்த சால்வையின் ஒரு தொங்கலை சத்தம் கேட்காதபடிக்கு மிகவும் கூர்மையான வாயினாலே கத்தியினாலே அறுத்து எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொண்டு அவர் சென்று விட்டார்.
இது இந்த சவுலுக்கு தெரியாது. அவர் சவுல் அவருடைய வேலையை முடித்துக்கொண்டு வெளியிலே வருகிறார். சவுலுக்கு அந்த யார் இருந்தார்கள், என்ன நடந்தது என்பதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அவர் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு அந்த குகையிலிருந்து வெளியே வந்து விட்டார். ஆனால் தாவீது அந்த சவுல் ராஜாவுடைய சால்வையின் தொங்கலை அறுத்து கொண்டு தன்னுடைய கையிலே பத்திரமாக வைத்துக் கொண்டார். அந்த சவுலுக்கு எந்த ஒரு தீமையையும் செய்யவில்லை. இது வந்து ஒரு மிகவும் துணிச்சலான, என்றாலும் தைரியத்தோடு இல்லை, என்றாலும் ஒரு மன கட்டுப்பாட்டோடு அந்த தாவீது நடந்து கொண்டார் என்பதை நாம் பார்க்க முடியும். தன்னை கொன்று போட வந்திருக்கின்ற அந்த ராஜா அவருடைய கையிலே கிடைக்க பெற்ற போதிலும் அவர் மேல் தன்னுடைய பழிவாங்கும் சிந்தையை அவர் பயன்படுத்தவில்லை. தன்னுடைய பாரத்தை போட்டுவிட்டு கர்த்தருக்கே முதலிடம் கொடுக்கின்றார். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதற்கு அவர் மதிப்பு கொடுக்கின்றார். அதை கண்ணியமாக நினைக்கின்றார். அதை அவ்விதமாகவே கை கொண்டு பயங்கர தீமையிலிருந்தும் கர்த்தருக்கு விரோதமாக செய்ய வேண்டியிருந்த பாவத்திலிருந்தும் தன்னை காத்துக் கொள்கின்றார். இது மிகவும் விசேஷமான ஒரு குணம். இது மிகவும் கடினமான ஒன்று. அன்றாட வாழ்க்கையிலே நாம் பயிற்சி செய்வதற்கு மிகவும் சிரமமான ஒரு காரியம். அதை இந்த தாவீது செய்து நிறைவேற்றி கர்த்தருடைய அங்கீகரிப்பையும் கர்த்தருடைய பாராட்டையும் பெற்றுக்கொண்டார் என்றுதான் நாம் கூற முடியும். அதை இந்த 5ஆம் வசனத்திலே கூட நாம் படிக்க முடியும். 1 சாமுவேல் 24 5ஆம் வசனத்திலே, தாவீது சவுலின் சால்வை தொங்கலை அறுத்து கொண்டது நிமித்தம் அவன் மனது அடித்து கொண்டிருந்தது. பாருங்கள், எவ்வளவு பரிசுத்தமான, எவ்வளவு தன்னுடைய ராஜாவுக்கு, தன்னுடைய தேசத்து அரசனுக்கு அவர் பாராட்டின ஒரு இரக்கம். எந்த போதிலும் அந்த சால்வையின் தொங்கலை அறுத்து கொண்டேனே, அறுத்து விட்டேனே என்ற காரியத்துக்காக அவருடைய மனம் அடித்து கொண்டிருந்தது. மன துக்கமடைந்தார் என்று பார்க்க முடிகிறது. எவ்வளவு சுத்தமான மனது அந்த தாவீதுக்கு இருந்தது. கர்த்தர் அவரை எவ்விதமாக அந்த பயங்கரமான என்றாலும் அந்த திட்டவட்டமான கர்த்தருக்கு கீழ்ப்படியும் அந்த காரியத்திலே தன்னுடைய கையையும் தன்னுடைய மனதையும் தன்னுடைய தன்னோடு இருந்த மக்களையும் அந்த தீமையை செய்ய விடாதபடிக்கு பாதுகாத்து கர்த்தரை மகிமைப்படுத்தின, கர்த்தருடைய விருப்பத்தை மாத்திரம் நிறைவேற்றின அது பெரிய ஒரு ரிஸ்க் என்று சொல்லலாம். பெரிய ஒரு சிக்கலான, பெரிய ஒரு சாதித்த காரியத்தை நாம் இந்த வசனத்திலே நாம் படிக்க முடிகின்றது. குற்றமற்றவராக தாவீது தன்னை காத்து கொண்டார். அப்பொழுது அந்த தாவீது தன்னோடுள்ள மனுஷரை பார்த்து இவ்விதமாக சொல்லுகின்றார். 1 சாமுவேல் 24:6 வசனத்திலே, அவன் தன் மனுஷரை பார்த்து, கர்த்தர் அபிஷேகம் பண்ணின என் ஆண்டவன் மேல் என் கையை போடும்படியான இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யாதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாராக, அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று சொல்லி என்று கூறப்பட்டிருக்கின்றது. விதமாக அந்த 7ஆம் வசனத்தையும் நாம் சேர்த்து படிப்போமானால், தன் மனுஷரை சவுலின் மேல் எழும்ப ஒட்டாமல் இவ்வார்த்தைகளினால் அவர்களை தடை பண்ணினான். சவுல் எழுந்திருந்து கெபியை விட்டு வெளியே நடந்து போனான். இப்பொழுது நாம் நினைக்கலாம், ஒருவேளை அந்த காரியத்தை நாமே செய்யாமல் வேறொருவரை வைத்து செய்யலாம் என்று கூட நம்முடைய மனதிலே சோதனைகள் ஏற்படும். ஆனால் அதற்கும் அந்த தாவீது இடம் கொடுக்கவில்லை. தன்னோடுள்ள மக்களையும் அதற்கு அந்த காரியத்தை செய்யும்படியாக அனுமதிக்கவில்லை. அந்த மனிதர்களை கட்டுப்படுத்தும்படியாக கர்த்தர் அந்த தாவீதுக்கு தெய்வீக ஒரு திறமை, தெய்வீக ஒரு உன்னத நிலைமை, தெய்வீக ஒரு ராஜரீக ஒரு தைரியம், அதிகாரம் கர்த்தர் கொடுத்தார் என்று தான் நாம் கூற முடியும். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் யாராக இருந்தாலும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே இவ்விதமான தினசரி சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படுவதுண்டு. நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய அயலகத்தார் மத்தியிலே, நம்முடைய போக்குவரத்தாக இருக்கிற இடங்களிலே, நாம் வேலை செய்கிற இடங்களிலே, நம்முடைய நண்பர்கள் மத்தியிலே இவ்விதமான சூழ்நிலைகள் நிச்சயம் நமக்கு தினசரி ஏற்படுவது உண்டு. நாம் எவ்விதமாக அந்த சூழ்நிலைகளை சமாளிக்கின்றோம், எவ்விதமாக நாம் நம்முடைய மனதிலே எண்ணங்கள் வருகின்றன, இவெல்லாவற்றையும் நாம் வைத்து பார்க்கும்போது இது நமக்கு நாம் படிக்க வேண்டிய ஒரு நல்ல பாடம், நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நல்ல ஒழுங்கு.
கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல பாடம். பழி வாங்குவது கர்த்தருக்கே உரியது, மனிதனுக்கு அல்ல. ஆகவே நாம் இந்த அன்றாட வாழ்க்கையிலே நாம் நம்முடைய மனதை கட்டுப்படுத்தி, நம்முடைய சுயத்தை கட்டுப்படுத்தி, நம்மோடு உள்ளவர்களை கிறிஸ்துவண்டை வழிநடத்தி கர்த்தருக்காக நாம் சாட்சிகளாக ஜீவிப்போம். இந்த தாவீது அந்த சந்தர்ப்பத்திலே தன்னை காத்து கொண்டதை போல, தேவனுக்கு பிரியமாக தன்னை காத்து கொண்டது போல, தன்னோடுள்ள மக்களையும் தடுத்து நிறுத்தினது போல, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் நாம் தேவனுக்கு பிரியமாக நம்மை காத்துக்கொள்வோம். நமக்கு எதிர்த்து பிசாசானவன் கொண்டு வருகிற ஒவ்வொரு சோதனையிலேயும் கர்த்தருடைய உதவியை தேடி, கர்த்தருடைய பலத்தை தேடி, கர்த்தருடைய ஆத்மீக உதவியை தேடி, பரிசுத்த ஆவியானவருடைய பரிபூரணத்தினாலே நாம் நிறைந்து செயல்பட்டு நம்மை பிசாசின் தந்திரங்களுக்கு தப்புவித்துக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த சுருக்க தியானத்தின் மூலமாக கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவுக்காக வெற்றி கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து அவருக்காக நாம் ஜெய கம்பீரமாக வாழ, நம்முடைய வாழ்க்கையின் சோதனைகளிலே ஜெயம் பெற்றவர்களாக வாழ கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் கர்த்தருக்கு உரித்தாவதாக. இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அன்பே தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அந்த சவுல் ராஜாவை அந்த தாவீதின் கையிலிருந்தும் தாவீதோடு உள்ள மக்களின் கையிலிருந்தும் நீர் காப்பாற்றினீர். அந்த சவுல் ராஜாவை தாவீதின் கையில் ஒப்படைத்திருந்தீர். எந்த போதிலும் ஆண்டவரே, உம்முடைய பலம், உம்முடைய உன்னத பலம், உம்முடைய உன்னத பாதுகாவல், உம்முடைய உன்னத தீர்மானம் அந்த தாவீதிலே கிரியை செய்தபடினாலே ஆண்டவரே, அவர் அந்த சால்வையின் தொங்கலை மாத்திரம் அறுத்து கொண்டு ஆண்டவரே எந்த ஒரு தீங்கும் அந்த சவுல் ராஜாவுக்கு செய்யாதபடிக்கு ஆண்டவரே நீர் அவரை பாதுகாத்து தாவீதோடு உள்ள மக்களையும் தாவீது கட்டுப்படுத்தும்படியாக அவர்கள் மேலும் பெரிய அதிகாரத்தையும் பெரிய ஒரு ராஜத்துவத்தையும் ராஜரீகத்தையும் செய்யும்படியாக நீர் அவருக்கு பெரிய பாக்கியம் செய்தீர். நன்றி ஆண்டவரே, நன்றி. கர்த்தாவே, இவ்விதமான சூழ்நிலைகளிலே நாங்கள் எவ்விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற காரியத்திலேயும் ஆண்டவரே நீர் எங்களையும் வழிநடத்துவீராக. நாங்கள் எங்களுடைய சுய எண்ணத்தினாலேயோ இல்லை என்றால் எங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய சாதகமான வேத வசனங்களை கொண்டோ நாங்கள் எங்களை சாக்கு போக்கு சொல்லி ஆண்டவரே நீர் விரும்பாத காரியங்களை செய்யாதபடிக்கு ஆண்டவரே உம்மிலே மாத்திரம் நிலைத்திருந்து உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவினாலே உம்முடைய திருச்சித்தத்தை மாத்திரம் செய்து நிறைவேற்ற அப்பா நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய மக்கள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே அவருடைய வெற்றி கிறிஸ்தவ வாழ்க்கைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த பரிசுத்த சேனை அங்கத்தினர்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே அவருடைய வேலைகள், கடமைகள், உழைப்பு, பிரயாசம், அவருடைய பிள்ளைகளுடைய சுகம்பலன், படிப்பு, மேற்படிப்பு, வேலைகள், திருமண காரியங்கள், ஆண்டவரே அவருடைய குடும்ப ஜீவியங்கள், புத்திர பாக்கியங்கள் எல்லாவற்றுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே யாருக்காவது சரீரத்திலே பலவீனம், வலி, வேதனை, சுகவீனம் இருப்பின் இயேசு கிறிஸ்து நாமத்திலே அவருடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பரிபூர்ண சுகம் உண்டாவதாக. ஆண்டவரே இந்த பரிசுத்த சேனை சபைகளை நீர் ஆசீர்வதியும். இந்தியாவின் பல பகுதிகளிலே, ஒரிசாவிலே, நார்த் ஈஸ்ட் பிராந்தியங்களிலே மற்றும் பல இடங்களிலே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த சேனை சபைகளுக்காக துதிக்கிறோம். ஒரிசாவின் அந்த தேவாலய கட்டுமான பணிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சீக்கிரம் ஆண்டவரே அந்த வேலை நிறைவு பெற்று அங்கு ஆராதனைகள் ஆரம்பிக்க ஆண்டவரே நீர் கிருபை செய்வீராக. அதற்கான எல்லா சாதகமான சூழ்நிலைகளை நீர் ஏற்படுத்தி தாரும். உம்முடைய நாமம் மையப்படுவதாக. இந்தியாவில் மாத்திரமல்ல, உலகத்தின் பல நாடுகளிலும் இந்த பரிசுத்த சேனை பரவ ஆண்டவரே இந்த பரிசுத்த சேனையை நீர் ஆசீர்வதி. எண்ணுக்கடங்காத கோடிக்கணக்கான மக்களை இயேசு கிறிஸ்துக்காக ஆதாயம் செய்ய, பரலோக ராஜ்யத்திற்காக ஆதாயம் செய்ய, தயார் செய்ய ஆண்டவரே இந்த ஸ்தாபனம் செயல்படட்டும். ஆசீர்வதியும். பரிசுத்த சேனையை நீர் ஆசீர்வதியும். இதன் அதிகாரிகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, பயன்படுத்தும் ஆண்டவரே. கர்த்தாவே இன்னும் எல்லா விதமான தீங்குக்கும் இவர்களை நீங்களாக்கி தப்பு தரணும். இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உயர்வு, மேன்மை, ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு மற்றும் சுகம்பலன், எல்லா நன்மைகள், ஆசீர்வாதங்கள், வேலை வாய்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் அருளி செய்திருக்கலாம். உமக்கே பெரிய கனவும் மகிமை உண்டாகட்டும். இவை எல்லாவற்றையும் அன்பு ரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாய்ப்புக்காக நன்றி.
நன்றி.